உண்மையிலே மனுஷனே இல்லை, ஒரு தெய்வத்துக்கும் மேலே. அப்போ நாட்டை வந்து உயிருக்கும் மேலே நேசிக்கிறதுனால தான் அவர் சொன்ன மாதிரி காலம் பொன் போன்றதுன்றதை விட்டுட்டு காலம் உயிர் போன்றதுன்றதை அவர் சொல்லும் செயலும் ஒன்றா இருக்கிறத நான் பார்த்தேன். அதுலேருந்து ஒரு உண்மையிலேயே ஒரு சீமான் என்ற ஒரு சிவனை தான் நான் பார்க்குறேன்.
ஈரோடு தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி உறவுகள் வாக்கு கேட்டு செல்லும் போதெல்லாம் பல இடங்கள்ல திட்டமிட்டு இந்த திமுக வந்து வன்முறையில ஈடுபட்டிருந்தாங்க. அதையே அவங்க இந்த தேர்தல்லையும் செய்வாங்க. ஆனா இதெல்லாம் எதிர்கொள்வதற்கான ஒரு பக்குவம் வந்து எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் நாங்கள்
ஊடகம் எங்களுக்கு இருக்கிறதே வந்து கொஞ்சம் மண்டையும் கொஞ்சம் தொண்டையும் தான் இருக்குது. வேறு பெரிய பண பலம்லாம் கிடையாது. நாங்கள் அதை நம்புறதும் கிடையாது. மக்கள் மத்தியில் நாங்கள் ஆர்கானிக்காக போயிட்டு இயல்பாக
குறிப்பா இந்த திமுக வந்து இந்த பணத்தை வைத்து மட்டுமே அரசியல் செய்தல, இந்த அரசியலை மக்கள் மத்தியில நாங்க அம்பலப்படுத்தலான்னு நினைக்கிறோம்.
ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதாவது அவங்க எல்லாம் பல குச்சிகளை சேர்த்து கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டும்தான் நட்டு வச்ச குச்சி, சரியா? போது என்னை ஒரு திமுக மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு அப்படியே காருக்கு பின்னாடி போயிட்டு எனக்கு கை கொடுக்குறாரு. என்ன இருந்தாலும் சீமான் சீமான் தான்யா அப்படின்னாரு.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எப்படி நீங்கள் சந்திக்க போறீங்க?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாங்கள் வந்து நிறைய முறை பார்த்துருக்கோம். இந்த இடைத்தேர்தலை நிறைய முறை நாங்கள் பார்த்துருக்கோம். ஈரோடு கிழக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பயிற்சி களமாக அமைஞ்சிருது. அதனால் இதை வந்து சந்திக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதே சமயத்தில் நாங்கள் வந்து இந்த கட்சி வந்து இப்போ மாநில அங்கீகாரம் பெற்று இருக்கிறதுனால மக்களிடையே மிக அதிகமாக போய் சேர்ந்துருக்கு. இது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதே சமயத்தில் அதிமுக போன்ற கட்சிகள் நாங்களை பின்வாங்க வச்சுட்டோம். அவங்கள பல இடங்களில் வந்து அதிமுகவை நாங்கள் பின்னுக்கு தள்ளியதால் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நாலாவது இடம் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த வாக்காளர்லாம் எங்களுக்கு வந்தாகணும். இதை தான் ஒழிக்கிறோம் நாங்கள். ஒன்று ஒன்றா இப்போ ஒரு திராவிட கட்சியை நாங்கள் பின்னுக்கு தள்ளிட்டோம்னா அதை ஒழிச்சோம் தானே அர்த்தம். அப்போ இது தன்னிச்சையாக வந்து எல்லாமே இங்கே வந்துடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து எங்களுடைய விடாமுயற்சியான தேர்தல் சந்திப்பு. எந்த ஒரு கட்சியும் ஒரு கட்சினே சொல்லிக்க முடியாது. நாங்கள் கட்சி அப்படின்னு ஒரு தமிழகத்தில் சொல்லணும்னா ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதாவது அவங்க எல்லாம் பல குச்சிகளை சேர்த்து கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டும்தான் நட்டு வச்ச குச்சி, சரியா? அதனால் எங்கள் கட்சி பார்த்திங்கன்னா அது வந்து தனித்து களமாடுறதால மக்கள் மத்தியில் பெருத்த வரவேற்பை பெற்றிருக்கு. உறுதிடா எனக்கு வந்து என்னுடைய மகள் அபிநயா வந்து தருமபுரியில் போட்டியிடும்போது நான் வந்து வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு போயிருந்தேன். அவங்க வந்து எல்லாரும் ஒரு மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியெலாம் கொஞ்சம் சோகமாக வெளியேறாங்க தோல்வியை சந்தித்ததால். நான் எங்களை மாதிரி சந்தோஷமாக வெளியேறினவங்க யாரும் இல்லை. அதில் என் மகள் பக்கத்தில் நாங்கள் எல்லாம் ஆரவாரமாக வந்துகிட்ருக்கோம். வரும்போது என்னை ஒரு திமுக மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு, அப்படியே காருக்கு பின்னாடி போயிட்டு எனக்கு கை கொடுக்குறாரு. என்ன இருந்தாலும் சீமான் சீமான் தான்யா அப்படின்னாரு. அப்போ என்னென்னா அனைத்து தரப்பு கட்சி பொறுப்பாளர்களும் எங்களை வந்து நிறைய இதை பாராட்டிருக்காங்க, கட்சி தலைவரும் பாராட்டிருக்காங்க. அப்போ என்னென்னா மக்கள் மத்தியில் போய் நாங்கள் சேர்ந்துட்டோம். அதே மாதிரி நாங்கள் தொகுதி பிரச்சனையை தனித்தனியெல்லாம் பார்க்க மாட்டோம். அதாவது இது வரைக்கும் எல்லாம் வாக்காளர்கள் மத்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அந்த பிரச்சனையை தீர்ப்போம், இந்த பிரச்சனையை தீர்ப்போம், தொகுதி பிரச்சனையை தீர்ப்போம் சொல்லி சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் எதுவும் பண்ணதில்லை. அதாவது பிரச்சனைகளை பிரச்சனைகளாக தான் வச்சுருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, வாக்குறுதிகளை வாக்குறுதிகளாக வச்சில்லாமல் அந்த வாக்குறுதியை உறுதியாக முழுமையாக நிறைவேற்றும் என்பது தான் எங்களுடைய முழுமையான வாக்குறுதி. அதாவது இந்த தொகுதி பிரச்சனையை தீர்க்காமல் இருக்காங்க பாரு, அவங்க தான் அந்த தொகுதிக்கான பிரச்சனை. அதனால் இவங்களை ஒழிச்சாலே போதும், மொத்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்துருவோன்றதை நாங்கள் மக்கள் மத்தியில் பரப்புரை செய்து, பரப்புரை தான் எங்களுக்கு வலுவான ஊடகம். எங்களுக்கு இருக்கிறதே வந்து கொஞ்சம் மண்டையும் கொஞ்சம் தொண்டையும் தான் இருக்குது. வேறு பெரிய பண பலம்லாம் கிடையாது. நாங்கள் அதை நம்புறதும் கிடையாது. மக்கள் மத்தியில் நாங்கள் ஆர்கானிக்காக போயிட்டு இயல்பான முறையில் மக்கள் மத்தியில் நாங்கள் வந்து சேர்ந்துருவோன்றத பெரிய நம்பிக்கை. ஏன்னா எங்களுக்கு வந்து அண்ணன் மாதிரியே பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அவர் வளர்த்து விட்டுருக்காரு. இப்போ அபிநயெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எம்டி முடித்த டாக்டர் தான். அவங்க படித்ததெல்லாம் வந்து ஆள் உயரத்துக்கு ஆங்கில புத்தகம் தான் படிச்சிருக்காங்க. ஆனால் அண்ணனை பார்த்து பார்த்து அவங்க இன்றைக்கி வந்து மேடை பேச்சில் வந்து ஒரு சிறந்த ஒரு மேடை பேச்சாளராக வந்திருக்காங்கன்னா அது காரணம் வந்து அண்ணன் தான். அப்போ அண்ணனை பார்த்தாலே போதும், எல்லாமே வரும். தமிழும் வரும், அரசியல் வரும், நாட்டுப்பற்று வரும், எல்லாமே வரும், சரிங்களா? அதனால் அண்ணனால் வளர்க்கப்பட்ட புலிகள் எல்லாம் வந்து களமாட தயாராக இருக்காங்க. நேரத்தையும் பணத்தையும் செலவழித்து அவங்க தன்னுடைய நாட்டுக்காக, தன்னுடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ் இன மீட்சிக்காக அவங்க வந்து களமாட தன்னிச்சையாக வர்றதுனால இதில் எந்த ஒரு தொய்வும் இருக்காதுன்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் சரியான முறையில் களமாடி 8 திக்கும் நாங்கள் வந்து களப்பணியை செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். அதாவது இந்த என்ன சொல்கிறது, அந்த களப்பணி செய்யறதுக்கான அந்த ஒர்க் ஷாப் இருக்குல்ல, பணிமனை, அது வந்து 8 திக்கும் நாங்கள் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அதை ஒரு மையமாக வச்சு அதை சரியாக பிரித்து சரியாக பண்ணுறோம். அண்ணன் 8 கூட்டம் போடுறாரு. அவர் ஒரு முறை பேசினாலே இந்த தொகுதி பூரா அடிக்கும். அதனால் 8 பொதுக்கூட்டம் வந்து குறைவில்லை. அதே மாதிரி ஒரு ஒரு ஊராட்சியிலையும் 2 2 பேச்சாளர்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் சொன்ன மாதிரி இந்த தொண்டையை வச்சு தான் நாங்கள் போய் மண்டையை வச்சு தான் வேலை செய்யணும். அதனால் பண பலமும் இது படைபலமும் ஆட்சி அதிகாரமும் எதுவும் இல்லை. அப்போ ஏற்கனவே தெரியும், இந்த விடியல் அரசு வந்து எதையுமே செஞ்சது கிடையாது. ஒன்று மது ஒழிப்புன்னு சொல்கிறாங்க, செய்ய மாட்டாங்க. ஊழல் ஒழிப்புன்னு சொல்கிறாங்க, செய்ய மாட்டாங்க. இந்த 2 பிரச்சனையும் போதும் எங்களுக்கு. தேவையில்லாத இலவசங்களை கொடுக்குறாங்க. நாங்கள் தேவையுள்ள இலவசங்களை கொடுக்குறோன்றதை நாங்கள் சொல்லுவோம். இந்த கல்வி மருத்துவத்தை உலகத்தரம் வாய்ந்த அளவுக்கு நாங்கள் கொடுப்போன்றதை சொல்லுவோம். உங்களுக்கு தாலி வேணுமா, மது என்ன சொல்கிறது, மது ஒழிப்பு வேணுமான்னு கேட்போம். மக்கள் எல்லாம் விரும்புறது எல்லாம் தாலி தான் வேணும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய பாயிண்ட் சொற்கள் வந்து எங்களுக்கு சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. அதனால் இன்றைக்கி பூரா நிறைய சொல்லலாம். அதனால் எங்கள்கிட்ட கருத்தியல் நிறைய இருக்குது, கொள்கை கோட்பாடுகள் இருக்குது. இதை சரியான முறையில் எடுத்து போய் சேர்க்கிற பட்சத்தில் மக்கள் உறுதியாக எங்களை வெல்ல வைப்பாங்க. குறைந்தபட்சம் நாங்கள் வந்து வெற்றியை தொற்றுவோம்னு நினைக்கிறோம் இந்த தடவை. இது வந்து இந்த விக்கிரவாண்டி மக்களுக்கு கிடைச்ச ஒரு, விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு கிடைச்ச ஒரு கொடுப்பினை தான் அது. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படுவதற்கான நேரம் வந்துருச்சு. அந்த புரட்சியினுடைய முதல் படி இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களால் ஏற்படும்ன்றது உறுதி. காரணம், எங்கள் அண்ணன் ஒரு மாபெரும் புரட்சியாளர், அறிஞர் அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகத்தினுடைய தங்க மகன் அவர், சரியா? அவர் சாதாரண ஒரு கட்சி தலைவர்லாம் கிடையாது. தமிழகத்தினுடைய தங்க மகன், தமிழ் தாய் பெற்றெடுத்த தவ புதல்வனாக இருக்கிறாருன்னும் போது மக்கள் இவங்களை ஏற்காமல் வேறு யார் ஏற்பாங்க? நன்றி. இப்படி தான் நாங்கள் வந்து
ஆனா இப்ப அங்கீகாரம் பெற்று நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்று முதல் தேர்தல் இது.
ஆமாம்
முதல்ல இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை வெற்றியா மாத்தி சீமான் கையில கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்பான்னா, இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இது வந்து நாங்கள் வந்து முழுமையாக வந்து களப்பணி செஞ்சு தான் இதை வந்து இப்போ வெற்றியாக மாற்ற முடியும். வேறு எந்த ஒரு வழியும் இல்லை எங்களுக்கு.
இந்த வெற்றியை கொடுப்பீங்களா?
வெற்றி கனி கண்டிப்பாக அவருடைய கரங்களில் கொடுக்கறதா இருக்கும். ஏன்னா அவருக்கு கிடைக்காத வெற்றி வேறு யாருக்கும் கிடைக்காது. அவர் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு தாய் அன்பு மாதிரி மக்கள் மத்தியில் அவர் வந்து நிற்கிறார். நேற்று தான் ஒரு தோல்வியை சந்திச்சிருப்பார். இன்றைக்கி வந்து போராட்ட காலத்தில் நிற்பார். யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்களா? அவர் வந்து இந்த தத்துவத்தையே மாற்றுறவர். அதாவது நான் வந்து தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் ஒரு பாயிண்டில் பேசிட்டு இன்னொரு பாயிண்ட்டுக்கு போகிறாரு. நான் வந்து வேட்பாளர் கூட தான் இருக்கேன். அப்போ வேட்பாளர் பேசிட்டு கீழே இறங்குறாரு. அடுத்த பாயிண்ட்டுக்கு நான் 120 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் 10 நிமிஷம் முன்னாடி அங்கே போய் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ தான் தெரிஞ்சது இந்த மனுஷன் வந்து உண்மையிலே மனுஷனே இல்லை, ஒரு தெய்வத்துக்கும் மேலே. அப்போ நாட்டை வந்து உயிருக்கும் மேலே நேசிக்கிறதுனால தான் அவர் சொன்ன மாதிரி காலம் பொன் போன்றதுன்றதை விட்டுட்டு காலம் உயிர் போன்றதுன்றதை அவர் சொல்லும் செயலும் ஒன்றா இருக்கிறத நான் பார்த்தேன். அதுலேருந்து ஒரு உண்மையிலேயே ஒரு சீமான் என்ற ஒரு சிவனை தான் நான் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது அவர் கையில் ஒப்படைக்காத வெற்றியை நம்ம வந்து வேறு யார் கையிலும் ஒப்படைக்க முடியாது. கண்டிப்பாக அவர் வந்து ஒரு தெய்வத்திற்கு இணையான ஒரு மனுஷனாக தான் நான் பார்க்குறேன். அவர் அந்த தெய்வத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். அந்த தெய்வம் எங்களை கைவிடாது. நன்றி. அவருக்காக நாம் எதை ஒன்றாலும் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கோம்ல. நாங்கள்லாம் வந்து களப்போராளிகள்லாம் சாதாரணமாக இல்லை. இன்றைக்கி ஆயுதம் ஏந்தாத அறிவாயுதம் ஏந்தி இருக்கக்கூடிய புலிகள் தான் நாங்கள். வேறு யாரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கண்டிப்பாக வெற்றி கனி அவர் கையில் கொடுப்போம். நன்றி. நன்றி.
இடைத்தேர்தல் வந்து நமக்கு புதிது கிடையாது. குறிப்பாக நாம் வந்து பல்வேறு தேர்தல்களை வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். வழக்கமாக எல்லா தேர்தல்களையும் எப்படி களமாடுவோம் அதே திட்டமிடுதலோடு இந்த இடைத்தேர்தலை நாங்கள் சந்திப்போம். குறிப்பாக இதற்கு முன்பு ஆர்கே நகர் இடைத்தேர்தல், கடைசியாக ஈரோடு இடைத்தேர்தலெல்லாம் சந்தித்த அனுபவம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் எங்களுக்கு இருக்குது. அதே போல் அங்கீகாரம் பெற்ற பிறகு இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கிறோம். ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் தற்போது தான் முடிவடைந்தது. பாராளுமன்ற தேர்தலிலே சரியான திட்டமிடுதலோட இந்த பூத் ஏஜென்ட் போடுறது, களப்பணியில் ஈடுபடுறது, இப்படி பல தேர்தல் அனுபவங்கள் வந்து எங்களுக்கு இருக்கிறதால இந்த இடைத்தேர்தலை வந்து நாங்கள் எளிமையாக நாங்கள் செய்வோம். அதே போல் குறிப்பாக மக்கள்கிட்ட வந்து எங்களுடைய கருத்தியலையும் எங்களுடைய கொள்கைகளையும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு தேர்தலாக இந்த இடைத்தேர்தலை நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம்.
இந்த ஈரோடு தேர்தலில் மிகப்பெரிய அழுத்தம் வந்தது நாம் தமிழர் கட்சிக்கு.
மிகப்பெரிய அதிகாரத்தில் திமுக இருக்காங்க. இதே போல அழுத்தங்களை நீங்க எப்படி சந்திப்பீங்க?
அவங்க அழுத்தம்னா என்ன கொடுப்பாங்க, வன்முறையை செய்வாங்க.
வன்முறையெல்லாம் கட்ட
அதே போல் மக்களை சந்தித்து அவங்க இப்போ 3 வருஷம் ஆட்சியில் இருக்காங்க. ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் இந்தந்த நல்லதெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க மக்கள்கிட்ட வாக்கு கேட்க போகிறது கிடையாது. இடைத்தேர்தல்னாலே கம்பல் கொடுப்பாங்க, மூக்குத்தி கொடுப்பாங்க, மோதிரம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து மக்களுடைய வாக்குகளை வந்து பறிப்பாங்க. ஈரோடு தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி உறவுகள் வாக்கு கேட்டு செல்லும் போதெல்லாம் பல இடங்களில் திட்டமிட்டு இந்த திமுக வந்து வன்முறையில் ஈடுபட்டிருந்தாங்க. அதையே அவங்க இந்த தேர்தல்லையும் செய்வாங்க. ஆனால் இதெல்லாம் எதிர்கொள்வதற்கான ஒரு பக்குவம் வந்து எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் நாங்கள் துணிச்சலாக இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம். குறிப்பாக இந்த திமுக வந்து இந்த பணத்தை வைத்து மட்டுமே அரசியல் செய்தல, இந்த அரசியலை மக்கள் மத்தியில் நாங்கள் அம்பலப்படுத்தலான்னு நினைக்கிறோம். வெறும் இந்த பணத்துக்காக மட்டும் ஓட்டு போடுற இந்த கொள்கையை வந்து மக்கள் ஏற்கக்கூடாது. இதனால் நாம் வந்து மிகவும் பாதிப்புக்குள்ளாகிறோம். ஓட்டை வாங்கி பணத்தை வாங்கிட்டு நம்ம வாக்கு போடுறதால நம்ம வந்து இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் வந்து அடக்கி ஆள்கிறார்கள் என்பதை மக்கள்கிட்ட உணர்த்துவோம். குறிப்பாக தனித்து போட்டியிட்டு தான் 8% வாக்குகளுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற தேர்தலில் சந்தித்து அங்கீகாரம் பெற்றிருக்கு. அதனால் எங்களுடைய அரசியலின் அவசியத்தை வந்து மக்கள் மத்தியில் நாங்கள் நிச்சயமாக இந்த தேர்தலை கடத்துவோம். திமுக எத்தனை வன்முறைகளை நாம் தமிழர் கட்சி மீது ஏவி விட்டாலும் அதனையெல்லாம் துணிச்சலாக எதிர்கொள்ள நாங்கள் இந்த தேர்தலில் தயாராக இருக்கோம்.
நீங்க இந்த அதிகாரம் வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்று முதல் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. முதல் தேர்தலா இதை வெற்றியா சமர்ப்பிப்பீங்களா சீமான்?
நிச்சயமாக குறிப்பாக
இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இது விக்கிரவாண்டி கட்சியோட
வெற்றி என்பது எங்களுடைய நீண்ட நாள் கனவு. குறிப்பாக தமிழ் தேசிய அரசியலை வெல்ல வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ந்து களமாடிட்டு இருக்கோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி 2016 தேர்தலை சந்தித்ததிலிருந்து 2024 பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தது வரைக்கும் படிப்படியாக எங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து எங்கள் அண்ணன் சீமான் அவர்களிடத்துல ஒப்படைக்கணும். குறிப்பாக இந்த இடைத்தேர்தல் மூலமாக எங்களுடைய கருத்தியல் கொள்கைகள் எல்லாம் மக்களிடம் கடத்தி அண்ணன் சீமான் அவர்களுடைய போராட்ட குணத்தையும் அவர் மக்களுக்கு ஆற்றிய தொண்டுகளை எல்லாம் மக்களிடம் சொல்லி இந்த இடைத்தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சியின் வெற்றிக்கான இடைத்தேர்தலாக நாங்கள் நிச்சயமாக மாற்றுவோம் என்பதை நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து நம்ம அங்கே வந்து இப்போ அடுத்து இந்த இடைத்தேர்தலுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வர உறவுகளுக்கு, அதாவது 234 தொகுதியிலேருந்து வர உறவுகளுக்கு வந்து நம்ம வந்து இடமும் தங்குறதுக்கு இடம், உணவு எல்லாம் மிக சிறப்பாக பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி கிராமப்புறங்கள்ன்றதுனால நமக்கு எல்லா வசதியும் இருக்குது. நமக்கு தங்குற வசதி, தூங்குற சாப்பாடு வசதி, குளிக்கிற வசதி, எல்லா வசதியும், தண்ணி குடிக்கிறதுக்கோ என்ன சுத்தமான குடிநீர். நம்ம வந்து நம்ம கேன் தண்ணி தான் குடிக்கணும்னு கேஸ் இல்லை. நம்ம இருக்கிற கிராமத்தில் எல்லாமே சுத்தமான குடிநீர் இருக்கிறதுனால எல்லாம் வந்து மிகச்சிறப்பான. அதேமாதிரி திட்டமிடல் வந்து நமக்கு வந்து ஒரு கிராமங்களுக்கு 2 தொகுதி நாங்கள் திட்டமிட்டு இருக்குது.